அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் நம்ம நலமோடு வாழணும் அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி நம்ம நல்லா வாழ்கிறதுக்கு ஆரோக்கியம் சார்ந்த உணவுகளை பற்றி தான் தொடர்ந்து நம்ம பதிவில் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சாப்பிட மறந்து போன அற்புதமான ஒரு உணவான பழைய சாதத்தை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். நம் உடலுக்கு பல்வேறு வகைகளில் அற்புதம் சேர்க்கக்கூடிய பழைய சோறை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழைய சோறு அப்படிங்கிறது முதல் நாள் சோத்தில் நீர் ஊற்றி மறுநாள் சாப்பிடக்கூடியது தான். இந்த பழைய சாத்தில் தான் பி சிக்ஸ் பி டுவெல் ஏராளமாக வந்து இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு சின்ன வெங்காயம் இந்த பழைய சாதத்தோடு சேரும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தி அபரிவிதமாக பெருகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து பழைய சாதம் சாப்பிடக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா ஓகே, சாப்பிடாதவங்களாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வாரத்துக்கு ஒரு முறையாவது பழைய சாதம் எடுத்துக்கோங்க. ஏன்னா நீச்ச தண்ணி அப்படின்னு சொல்லோம் அப்படின்னாவே அது பழைய சோத்து தண்ணி தான், நீராகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடலுடைய உஷ்ணத்தை வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த நீராகாரத்துக்கு இருக்குது. குளிர்ச்சியோடு எனர்ஜியும் சேர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆகாரமாக இந்த நீராகாரம் இருக்கும். காலையில் சிற்றுண்டியாக நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த பழைய சாதத்தை வந்து குடிச்சிட்டு போவாங்க. உடல் லேசாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருக்கும். இரவில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் ஊற்றி மூடி வைக்கிறதுனால லட்சக்கணக்கான நல்ல பாக்டீரியாக்கள் இந்த சாப்பாட்டில் வந்து உருவாகும். மறுநாள் இந்த சாப்பாட்டை நீங்கள் குடிக்கும்போது உங்களுடைய உடலோட சூட்டோட தணிப்பதை மட்டும் இல்லாமல் குடல் புண் இருக்கிறவங்க, வயிறு வலி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கலாம். ஏன்னா எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணும். அதே போல் சாதத்தில் உருவாகக்கூடிய லாக்டிக் ஆசிட் பாக்டீரியா தான் புளிப்புச்சுவையை வந்து தருது. அதோடு மிக அதிக அளவில் புரதச்சத்து, இரும்புச்சத்து, பொட்டாசியத்தையும் வந்து கொடுக்குதுன்னு சொல்லலாம். இதெல்லாம் மட்டும் இல்லைங்க, இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து மலச்சிக்கல் இல்லாமல் உடலை சீராக வந்து இயங்க வைக்கும். இந்த பழைய சாதம் உணவு முறையை ஒரு சில நாள் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல வித்தியாசத்தை வந்து பார்க்க முடியும். ரத்தத்தில் அழுத்தம் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். அதோடு மட்டும் இல்லாமல் உடல் எடையும் பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த பழைய சாப்பாட்டில் இருக்குது அப்படின்னா அது என்னென்னா, உங்கள் உடலுக்கு அதிகமான சக்தி தரும். அந்த நாள் முழுக்க நீங்கள் சோர்வே இல்லாமல் வேலை செய்ய முடியும். அதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு சாப்பாடு அப்படின்னா அது இந்த பழைய சாதம் மட்டும்தான். என்னதான் விதவிதமாக நீங்கள் சாப்பிட்டாலுமே கூட நமக்கு சத்தான ஆகாரங்கள் அப்படின்னு நிறைய காய்கறிகள், நிறைய பழங்களை வந்து எடுத்துக்கிட்டாலுமே கூட இந்த பழைய சாதம் தரக்கூடிய சக்தியும் எனர்ஜியும் எதுவுமே கொடுக்க முடியாதுன்னு தான் சொல்லணும்.
அலர்ஜி, அரிப்பு இதெல்லாம் கூட சட்டுன்னு வந்து சரி பண்ணிடுங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப வந்து சத்தான ஒரு உணவு தான் பழைய சாதம். அதுலேயும் குறிப்பாக அல்சர் பேஷண்ட் வந்து இதை தொடர்ந்து நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. நீங்களே ஆச்சரியப்பட்டு போகக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடலில் மாற்றங்கள் இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் மேலாக நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை அந்த பழைய சாப்பாட்டை எடுத்துக்கோங்க. நாலு சின்ன வெங்காயத்தோடு நீங்கள் இந்த பழைய சாதத்தை எடுத்துகிட்டு வரும் பொழுது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதிக அளவில் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கிடைக்கும். ஸோ எந்த நோயுமே உங்கள் கிட்ட கூட வந்து நெருங்கவே முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ரொம்ப ரொம்ப இளமையாகவும் இருக்க முடியும். அதனால் எல்லாரும் பழைய சாதம் வந்து எடுத்துக்கோங்க. உடலுக்கு நன்மை தரக்கூடிய பாக்டீரியாக்களை அபரிவிதமான அளவில் நம்முடைய உடம்புல வந்து சேர்க்க முடியுது அப்படின்னா அது இந்த பழைய சாதத்தின் மூலமாக மட்டும்தான். காலையில் அதுவும் இதை நீங்கள் சாப்பிட்றது வயிறு தொடர்பான எந்த நோய் இருந்தாலும் சரி பண்ணும். உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை வந்து போக்கி கொடுக்கும். ஒவ்வாமை பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க, தோல் தொடர்பான வியாதிகள் இருக்கக்கூடியவங்க, இப்படி எல்லாருக்குமே இந்த பழைய சாதம் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். பழைய சாப்பாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரோபயாட்டிக் வந்து அதிகமாகவே இருக்கும். இயற்கையான ப்ரோபயாட்டிக் நிறைந்த உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பாரம்பரிய மருத்துவ உணவு அப்படின்னா அது பழைய சாப்பாடு தாங்க. இது குடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி வயிற்று புண்ணு, மலச்சிக்கல், வயிற்று பொறுமல் இது எல்லாத்தையுமே நீக்கும். குறிப்பாக கோடை காலத்தில் அதிகமாக எடுத்துக்கணும், ரொம்ப ரொம்ப நல்லது. உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை அப்படியே வந்து குறைச்சி உங்களுடைய சோர்வையை வந்து நீக்கிடும். உடலுக்கு உடனடியான ஆற்றல் வந்து கொடுக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் பழைய சத்துல கால்சியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம் அப்படின்னு நிறைய சத்துக்களும் வந்து இருக்குது. இந்த சத்துக்கள் உங்களுடைய உடலுக்கு நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கும், புத்துணர்ச்சியை கொடுக்கும். நாள் முழுக்க நீங்கள் ரொம்ப சிறப்பாக வந்து இருக்க முடியும். அந்த மாதிரி ஒரு அம்சம் கொண்டது தான் இந்த பழைய சாதம். பழைய சாப்பாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா பழைய கஞ்சி அப்படிங்கிறது இப்போது நிறைய பேர் வந்து மறந்துட்டாங்க. ஸோ இதை வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்களே உங்களுடைய வீட்டில் ரெடி பண்ணி குழந்தைங்களை வந்து சாப்பிட வைங்க. நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா வடித்த சாதம் வீணாக போகக்கூடாதுன்னு பழைய சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சு அது இரவு முழுக்க வச்சுருந்து ஊற வச்சு மறுநாள் காலையில் கஞ்சி மாதிரி குடிச்சிட்டு இருந்தாங்க. இது வந்து பாரம்பரியமாக வந்து செய்துட்டு இருந்த விஷயம். தமிழர்களுடைய பாரம்பரிய உணவில் இன்றைக்கும் முக்கிய இடம் இருக்குது அப்படின்னா அது இந்த பழைய கஞ்சிக்கு மட்டும்தான். சாதத்தை இரவு இயற்கையான மண்பானையில் வந்து புளிக்க வைக்கிறது ரொம்ப நல்லது. பழங்கால விவசாயிகளும் உழைப்பாளர்களும் உடல் சக்தியாக இருக்கணும், வெயில் காலத்தில் உடல் குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பழைய கஞ்சியை வந்து எடுத்துட்டாங்க. பழைய சோறு கஞ்சி செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப எளிதானது. நொதித்தல் முறையில் உருவாகக்கூடிய பழைய சோறு கஞ்சியில் நிறைய நன்மைகள் இருக்குது. நிறைய நமக்கு நன்மை தரக்கூடிய நுண்ணுயிரிகள் வந்து இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா நமக்கு சிறப்பான ஒரு மருந்து. அதாவது உணவே மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு சிறப்பான ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னா அது இந்த பழைய சாப்பாடு மட்டும்தான்.
பழைய சாப்பாட்டில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த பழைய சாப்பாட்டை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய உடலில் நிறைய நன்மைகள் வந்து இருக்குது. அதாவது இரும்பு சத்தை விட நொதிக்க வைக்கும் பொழுது இருபது மடங்கு அதில் அதிகமான இரும்பு சத்து வந்து கிடைக்கும். சாதாரணமாக அரிசியில் வந்து இரும்பு சத்து இருக்குது, அதை நீங்கள் நொதிக்க வைக்கும் பொழுது அதிகமாகவே கிடைக்கும். பொருளாதார நலிவுற்றிருக்கக்கூடிய மக்கள் கர்ப்ப காலத்தில் இரத்த குறைபாடு பிரச்சனைகளை கட்டுப்படுத்துறதுக்கெல்லாம் இந்த பழைய சாப்பாட்டை தான் வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. கர்ப்பிணி பெண்கள் சரியான அளவு, அதாவது தினசரி நூறு கிராம் அளவு நீங்கள் இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இரும்பு சத்து உயரும். ஸோ இதனால் உடல் ஆரோக்கியம் வந்து கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த உணவை மட்டுமே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும், மாத்திரைகளே வந்து தேவையில்லை அப்படின்னே சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நொதிக்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பழைய சாதமானது உங்களுடைய தலைமுடியும் சரும ஆரோக்கியத்தையும் கூட அழகாக்கி கொடுக்குது. நம்முடைய உடலில் எவ்வளவு ஆரோக்கியமாக வச்சுக்க முடியுமோ அது நமக்கு வந்து இந்த பழைய சாறு சாப்பிட்டாலே போதும், அது வந்து நம்மளால் செய் செய்ய முடியும். இதுக்காக நிறைய செலவு பண்ணி நிறைய உணவுகள் வந்து தேடி தேடி சாப்பிடணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. ஸோ நம்முடைய முன்னோர்கள்லாம் எவ்வளவு எளிமையான உணவுகளை தான் சாப்பிட்டு சத்தாக நல்லா ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்காங்க. இந்த சாதத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் பி வயிற்றில் உண்டாகக்கூடிய புண்களை எல்லாம் மாற்றி கொடுக்கும், அல்சரை கண்டிப்பாக குணப்படுத்தும். சாதத்தை நொதிக்க வைக்கும் பொழுது அதில் ஏராளமான நுண்ணுயிரிகள் வந்து இருக்குது. அதாவது நம்முடைய உடலில் பிஹெச் அளவை வந்து மேம்படுத்தி குடலோட நல்ல பாக்டீரியாவில் வந்து உற்பத்தி செய்யும். மலச்சிக்கல் பிரச்சனை வந்து தீர்ந்து போகும். தலைமுடி, சருமம் அப்படின்னு எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா பழைய சாப்பாட்டை நீங்கள் சாப்பிட்றதுனால நிறைய நன்மைகள் இருக்குது. ஏன்னா இந்த பழைய சாதத்திலிருந்து நம்ம அதிகப்படியான செலினியம் மற்றும் மெக்னீசியத்தை வந்து பெற முடியும். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நம்முடைய எலும்புகள் வந்து உறுதியாக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். மேலும் உடலுக்கு குளிர்ச்சியை தரும், வயிறை வந்து லேசாக வச்சுருக்கும். இதனால் உடல் முழுக்க சுறுசுறுப்பாக அன்றைக்கி இருக்க முடியும். இந்த பழைய சாப்பாட்டை வெள்ளை அரிசியில் மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. சிவப்பு அரிசியில், ப்ரௌன் கலர் அரிசியில், கருப்பு அரிசியில் எல்லாத்துலேயுமே வந்து செய்யலாம். ஸோ இந்த பழைய சாதம் செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு மெத்தடு தான். பழைய சோறு அப்படிங்கிறத ஏழைகளுடைய உணவாக நீங்கள் பார்க்காதீங்க. இது வந்து ஒரு வரப்பிரசாதம், யாருக்கும் வந்து கிடைக்காது. அவ்வளோ எளிமையாக இப்போ வந்து பழைய சாதம் கிடைக்கிறதே கிடையாது. உங்களுக்கு பழைய சாப்பாடு பிடிக்குமா? மறக்காமல் பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அதாவது பழைய சாப்பாட்டை அதாவது காலை உணவாக நீங்கள் எடுத்துக்கும் பொழுது இன்னும் நிறைய நன்மைகள் வந்து கிடைக்குதுங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கூட போனீங்கன்னா மண் பாத்திரங்களில் பழைய சோறு வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து காசு போட்டு வாங்கி சாப்பிட்ற நிலைமைகள் வந்து வந்துடுச்சு. அந்த அளவுக்கு நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த பழைய சாதம் மற்றும் அதனுடைய நீச தண்ணீரில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சத்து அதிகமாகவே இருக்குது. இது வந்து பா உங்களுக்கு உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தி கொடுக்கும்.
மேலும் மக்னீசியம் மற்றும் செலினியம் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால எலும்புகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த பழைய சோறு மற்றும் புளிச்ச தண்ணி பார்த்திங்கன்னா உங்களுடைய உடலை எப்போதுமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து வச்சுருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நீரிழிவு நோயாளிகளும் தாராளமாக இந்த பழைய சாப்பாட்டை நீங்கள் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே இந்த பழைய சாப்பாட்டில் இருக்குது. நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு அந்த சர்க்கரையினுடைய அளவு பார்த்திங்கன்னா ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த மாதிரி ஆரோக்கியம் தரக்கூடிய உணவுகளை நீங்கள் தேடி சாப்பிடுங்க. பழைய சாதம் சாப்பிட்றதுனால என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத கண்டிப்பாக இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பல நோய்களுக்கு ஒரே தீர்வாக இருக்கக்கூடிய பழைய சாப்பாட்டை நீங்கள் விரும்பி சாப்பிடுவீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த பதிவில் நிறைய தகவல்களை பார்த்தீங்க இல்லையா? பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆரோக்கிய தலைப்பில் சந்திக்கலாம்.